ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்னோட புக் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் வந்து நம்ம புதுத்தமிழ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். புதுத்தமிழுக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்கூல் புக் தான் கண்டிப்பாக படிக்கணும். ஸோ அது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ப்ராக்டிஸ்க்கு அப்படிங்கிறதுக்காக இது வந்து TNPSCயோட கொஷின் பேங்க். ஸோ அது வந்து வச்சுருக்கேன். ஓகேவா? கிட்டத்தட்ட வந்து two thousand five hundred plus question and answer. இது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ அது வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தோம் அப்படின்னா TNPSCயோட சிலபஸ் வைஸ் புக். ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம ஒன்ஸ் வந்து படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இதை ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக இது வந்து சிலபஸ் வைஸ் புக். ஓகேவா? நமக்கு ஸ்கூல் புக்கு நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறமா சிலபஸ் வைஸ் வந்து ரிவிஷன் பண்ணணும்னு நான் ஏற்கனவே இந்த சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்காக சிலபஸ் வைஸ் புக் வந்து இது புது தமிழுக்கு. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இது விவிடிஎன்பிஎஸ்சி அகாடமியோட sixth to tenth one liner மாதிரி நமக்கு கொஷின் கொடுத்துருப்பாங்க இல்லையா, line by line question. So அந்த புத்தகம் இது. ஓகேவா? ஸோ ரிவிஷன் பர்பஸ்க்காக அவங்க போட்ட சிக்ஸ்த்து டு டென்த்து. ஓகேவா? அந்த புக்கு இது வந்து five thousand eight hundred and sixty six questions இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப் அதுக்கப்புறம் வந்து லைன் பை லைன் கொஷின்ஸ். ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இதுவுமே வந்து ஒரு கொஷின் பேங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதாவது இது வந்து ஆசான் ஆசான் பப்ளிகேஷன் இருக்கு இல்லையா? ஸோ அவங்களோட இதை பற்றி நான் ரிவ்யூலாம் நான் போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அவங்களோட கொஷின் பேங்க் இது. இதுவுமே வந்து ப்ராக்டிஸ்க்காக இப்போ வந்து நான் வந்து வாங்கினது. இது வந்து sixteen thousand question plus questions வந்து இருக்குது. ஓகேவா? இதுவுமே ப்ராக்டிஸ்க்காக தான். அடுத்ததாக வந்து ஓல்டு புக்குக்காக டாஃப் ஐஏஎஸ் அகாடமியோட சமச்சீர் புத்தகம் வந்து பழைய புக் இருக்கு இல்லையா? ஸோ பழைய புத்தகம் என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் இதை தான் வந்து படித்தேன். ஸோ அந்த புத்தகம் தான் இது. ஓகேவா? செய்யுள் உரைநடை அது மட்டும் இதில் படிச்சிருப்பேன். இலக்கணம் வந்து புதிய புத்தகத்திலே படித்தாச்சு. ஓகேவா? ஸோ ஓல்டு புக் இல்லாததுனால ஸோ இந்த புக் தான் வந்து நான் வாங்கி படிக்கிறதா இருந்தேன், ப சாரி படித்தேன். ஓகேவா? ஓல்டு புக் கலெக்ஷன் பண்ணுறதுக்கு நான் கேட்ட இடங்கள்ல இல்லை. ஸோ அதனால் நியூ புக் ஓல்டு புக்குக்காக இதை வந்து நான் படித்தேன். ஓகேவா? ஸோ அண்ட் என்கிட்ட சிறப்பு tamil அப்படிங்கிறது இது வரைக்கும் இல்லை. இப்போது நான் கேட்டு வச்சுருக்கேன், அதை வாங்கணும் சிறப்பு tamil அப்படிங்கிறது. ஓகேவா? Eleventh and twelfth. அடுத்ததாக நியூ புக்குக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இது வந்து ஸ்கூல் புக்கோட சாய்ஸ் அகாடமியோட புக் தான். ஓகேவா? ஸோ இது வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்குமே இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்குமே இந்த சாய்ஸ் அகாடமியோட புக்கு. ஸோ இதுதான் வந்து tamil புக்குக்காக நான் வச்சுருக்கிறது sixth to twelfth new book and டாஃப் அகாடமியோட old book, ஆசான் பப்ளிகேஷனோட கொஷின் பேங்க்கு, விவிடிஎன்பிஎஸ்சியோட question bank and syllabus wise book revision பண்ணுறதுக்கான சிலபஸ் வைஸ் புக் அண்ட் TNPSCயோட ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஓகேவா? இதுதான் வந்து tamil புக்கான book collection. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஜிஎஸ் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஜிஎஸ்க்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து யூனிட் நைன். ஓகேவா? ஸோ யூனிட் நைனை பொறுத்த வரைக்கும் இது வந்து சுரேஷ் அகாடமியோடது. ஸ்கூல் புக் கம்பைல் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சில எக்ஸ்ட்ரா டாபிக் வந்து பின்னாடி கொடுத்துருப்பாங்க. ஸ்கூல் புக்கில் இல்லாததும் இவங்க வந்து கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. மீதி எல்லாமே ஸ்கூல் புக் லெசன் தான் கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது வந்து சுரேஷ் அகாடமியோடது யூனிட் நைனுக்காக. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் யூனிட் நைனுக்கு நான் வந்து இந்த புக்கும் வாங்கியிருக்கேன். என்ன அப்படின்னா ஏ த்ரீ புக். ஓகேவா? சுரேஷ் அகாடமியோட ஏ த்ரீ புக் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுவுமே சுரேஷ் அகாடமியோட யூனிட் எயிட் அதுக்கான ஃபஸ்ட்டு புக். இது ரெண்டு புக்கு இருக்கும் டோட்டலாக. ஸோ அது ஓகேவா? ஸோ இது வந்து யூனிட் எயிட் அண்ட் நைனுக்காக இது. ஓகேவா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஐஎன்எம். ஐஎன்எம்க்கு வந்து இது வந்து ஸ்கூல் புக் கம்பைல் புக்கு வந்து இது. இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐஎன்எம்க்கு அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து சொல்லியிருப்பேன் ஏற்கனவே, இது வந்து பிரகதீஷ் பப்ளிகேஷன் இருக்கு இல்லையா? ஸோ அவங்களுடைய ஐஎன்எம் புக் தான். ஏன்னா ஐஎன்எம்லேருந்து நிறைய கேள்விகள் வர்றதுனால சில நமக்கு இந்த லீடர்ஸ்லாம் வந்து புக்கில் வந்து தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் இதில் வந்து செப்பரேட்டாக உங்களுக்கு வந்து நோட் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இந்த புக் வந்து நான் வந்து வச்சுருக்கேன். இது வந்து ஐஎன்எம் அண்ட் ஹிஸ்ட்ரிக்காக. ஓகேவா? ஸோ ஐரோப்பியர் வருகை முதல் இந்திய சுதந்திரம் வரையுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஐஎன்எம்க்கு school book and Pragadeesh publication அவங்களோட புக் தான் நான் வந்து படிக்கிறேன். ஓகேவா? எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் அதுவே தான். இது வந்து ஸ்கூல் புக் கம்பைல் தான். இது வந்து ஸ்கூல் புக்கு மொத்தமாக வந்து கம்பைல் பண்ணியிருக்கும். அதே மாதிரி இதுவுமே வந்து பிரகதீஷ் பப்ளிகேஷன் அவங்களுடைய இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற புக். ஓகேவா? ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு புக் வந்து ரொம்ப முக்கியம். இந்த இந்த புக் வந்து புதுசாகவே இருக்கும். நான் இப்போ தான் வாங்கினேன் இது. பட் இது இன்னும் இந்த புக்கை வந்து நான் படிக்கல. பிரகதீஷ் பப்ளிகேஷன் இனிமேல் தான் இதை வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்கூல் புக்கில் தான் நான் வந்து படிச்சிருக்கேன் முன்னாடி. ஓகேவா? இது வந்து பொருளாதாரத்துக்கு. ஓகேவா? ஸோ யூனிட் யூனிட் எயிட் வந்து நான் சொன்னேன் இல்லையா, சுரேஷ் அகாடமியோட ஏ த்ரீ புக் அப்படிங்கிறது. ஸோ அதுதான் இது. tamil அண்ட் இங்கிலீஷில் உங்களுக்கு வந்து பைலிங்குவலாக தான் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு நல்லாவே இருக்கும் இந்த புக்கு. ஸோ எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நம்ம வந்து இதில் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த புக் வந்து யூனிட் எயிட் அதுக்காக நமக்கு இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக இது நான் maths பற்றி ஏற்கனவே சொல்லியிருப்பேன். சுரேஷ் அகாடமியோட புக் தான் யூஸ் பண்ணுறேன். இது கொஷின் பேங்க் அண்ட் இது வந்து ஸ்கூல் புக் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருப்பேன். இது இன்னொன்று வந்து maths புக் தான் சுரேஷ் அகாடமியோட. அண்ட் then question பேங்க்குமே நான் வந்து சுரேஷ் அகாடமியோட history, I N M and polity, geography இதுக்கு வந்து யூஸ் பண்ணுறேன். அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா மனோரமா இயர் புக். இது வந்து இந்த கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறதுக்காக வாங்கினது. ஸோ வீடியோ கூட நான் நிறைய போட்டிருப்பேன். அண்ட் then இது வந்து main source, last group two mains எழுதுனதுனால அந்த புக்ஸ் இது எல்லாமே. ஓகேவா? இதுவுமே வந்து பிரகதீஷ் பப்ளிகேஷனோட சமூக பொருளாதார பிரச்சனை. இது வந்து பா சிவா புக், சமூக பொருளாதார பிரச்சனை அண்ட் அறிவியல் தொழில்நுட்பம், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. இதுவுமே ரிவ்யூ போட்டிருப்பேன். இளையராஜா சாரோடையது, இளையராஜா கண்ணன் அப்படிங்கிறது புக்கு. ஓகேவா? புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அது இப்போ தான் நான் வந்து வாங்கினது. இது வந்து மதுரை ஐஏஎஸ் அகாடமியோட பாலிட்டி புக். இதுவுமே குரூப் டூ மெயின்ஸ்க்காக வாங்கினது. இளையராஜா கண்ணன் அப்படிங்கிற புக் வந்து இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா புவியியல். புவியியல்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் புக் தான். நமக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட் லெசனை வந்து கவர் பண்ணாலே நமக்கு வந்து இனஃப் தான் இல்லையா? ஸோ அதனால் ஸ்கூல் புக் தான், ஸ்கூல் புக் கம்பைல் தான். ஓகேவா? எனக்கு ஸ்கூல் புக் தனியாக கிடைக்கிறதுனால எல்லாமே இந்த அதியமான் புக் போட்டிருந்தாங்க இல்லையா, அது வந்து வாங்கினேன். பாலிட்டியும் அதே மாதிரி தான். ஸ்கூல் புக் வந்து படிச்சுட்டு சில எக்ஸ்ட்ரா கொஷின்லாம் வெளியிலேருந்து கேட்குறாங்க இல்லையா, ஸோ அதுக்காக வந்து நான் பிரகதீஷ் பப்ளிகேஷன் அவங்களோட புக்கு தான் வாங்கினேன். ஓகேவா? பிரகதீஷ் பப்ளிகேஷனோட பாலிட்டி புக். ஓகேவா? ஸோ இதுவுமே வந்து நான் ரிவ்யூ போட்டிருப்பேன் உங்களுக்கு. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இந்த புக்கு இந்த புக் உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் புதுசாக புக் வாங்குறீங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க. ஓகேவா? ஸோ எல்லா யூனிட்டுமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சயின்ஸ்க்கு வந்து ஸ்கூல் புக் தான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் அதை காமிக்கல. சயின்ஸ்க்கு வந்து ஸ்கூல் புக் டேரெக்டாகவே வச்சுருக்கேன். சில எக்ஸ்ட்ரா புக்ஸ் வந்து நான் ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணதுனால என்கிட்ட இருக்குது. யாருக்காவது புக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து you can contact me, நான் வந்து அதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஓகேவா? ஏன்னா இதில் எல்லாமே இருக்கும், ஒவ்வொரு யூனிட்டுமே தனியாக கொடுத்துருப்பாங்க. இப்போதைக்கு நான் அந்த புக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. ஓகேவா? ஸோ மற்ற புக்ஸே படித்ததுனால பு திருப்பி புதுசாக படிக்க வேணாம்னு சொல்லிட்டு இந்த புக்கு செட் ஆஃப் புக்ஸாகவே கொடுத்தாங்க. ஸோ அவங்க கிளாஸ் எடுக்கும்போது அந்த புக்கை வச்சு கவனித்தேன். பட் அது அதுக்கப்புறம் இது வந்து நான் யூஸ் பண்ணவே இல்லை. இது யூனிட் நைனு, இது வந்து வரலாறு, இது unit eight. Unit eight book ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகேவா? யூனிட் எயிட் புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் உங்களுடையது. ஸோ அது and then polity and then science. ஓகேவா? ஸோ மிச்ச புத்தம் புத்தகமுமே இருக்குது. maths எல்லா யூனிட்டுக்குமே கொடுத்தாங்க. ஓகேவா? tamil கூட காமிச்சேன் இல்லையா, ஸோ அது இவங்களுடைய தான், ஃபோக்கஸ் அகாடமியோடது. ஸோ இந்த புக் செட் ஆஃப் புக்ஸாகவே இருக்கும். யாருக்காவது புக்கு இல்லை அப்படின்னா, நீடட் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறேன். ஓகேவா?
அது மட்டும் இல்லாமல் சில புக்ஸ் எல்லாமே நான் இங்கே வந்து அடுக்கி வச்சுருப்பேன். இது வந்து இப்போதைக்கு யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் அதெல்லாம் வந்து செப்பரேட்டாக தனியாக வந்து நான் அடுக்கி வச்சுருக்கேன், எப்போவாவது எடுத்து பார்க்குறதுக்காக. ஸோ அதனால் சில புக் தான் ஷெல்ஃபில் வந்து அப்படியே தனியாகவே இருக்கும்.
ஸோ இது வந்து ஹிஸ்ட்ரி புக்கு. ஹிஸ்ட்ரி வந்து இதுவுமே ஸ்கூல் புக் தான். ஓகேவா? ஸ்கூல் புக் கம்பைல் பண்ணி கொடுத்தது தான். ஸோ எல்லாமே நான் சொல்லிட்டேன். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். புக் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.